தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். ஏன் வரவேற்கிறோன்றதையும் உங்களுக்கு தெளிவாக நான் பதிய வைக்கிறேன். அதையும் நான் தெளிவாக பதிய வைக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறில் நம்மளுடைய முதல் தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் கொடுத்த பல்வேறு திட்டங்களை இந்த முறை தமிழக அரசும் முதல்வர் அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. அதற்காக தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க, வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இங்கே இருக்கின்ற ஒரு ஐந்தாயிரம் விவசாயிகளை வளர்ந்த நாடுகளுக்கு அழைத்து சென்று இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி எப்படியெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சரில் டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு விளக்கும் வகையில் ஜப்பான், சைனா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு அழைத்து செல்வோம் என்று ஒரு அறிவிப்பு நேற்று வந்தது. இது கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறிலேயே எங்களுடைய தேர்தல்